திருவார்க்கும் செய்தர்மம் கைகூட்டும் செஞ்சற் பெருவார்க்கும் பீடும் பெருக்கும் உருவார்க்கும் ஆதலால் வானூரும் ஆணை முகத்தோனே ஆதலால் கூப்பும் பிரதம் கை வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் மகேஷ் ஐயர். நாம் ஒவ்வொரு நிகழ்ச்சியில் அஸ்ட்ராலஜி சம்மந்தமான நிறைய விஷயங்களை பார்த்துட்ருக்கோம். நிறைய பேர் மகாலட்சுமி அந்த அஷ்டலக்ஷ்மியை வாங்கி ரொம்ப அழகாக பூஜை பண்ணி அதை வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சுட்டு இருக்காங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி இப்போ எல்லாமே ஃபோன் அப்பாயின்மெண்ட்ஸ் ஆகும், டைரக்ட் அப்பாயின்மெண்ட்ஸ் ஆகும், வேக வேகமாக நம்ம கொடுக்கக்கூடிய இந்த அப்பாயின்மெண்ட்ஸ் நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருந்தது. இடையில ஒருத்தர் பிரசன்னத்துக்காக புக் பண்ணி அந்த பிரசன்னத்துக்காக அவங்க பார்த்து பெரும் பயனடைஞ்சு, சார் என் பையன் வந்து இப்போது ரொம்ப நன்னா இருக்கார், முந்தியெல்லாம் அதாவது பையனால் பிரச்சனைன்னு எந்த தாயாவது சொல்லுவாங்களா சார், ஆனால் எங்களை வந்து அப்படி சொல்ல வச்சுட்டான் சார், அந்த அளவுக்கு ஒரு கெட்ட பாதையில் போய் இப்போது திரும்பி நல்ல வழியில் இருந்துன்னு இருக்கான்னு சொல்லும் பொழுது கடவுளுடைய சக்திங்கிறது ஏராளமாக இருந்து கொண்டிருக்கு நம்ம பார்க்க முடியுது. ஆறுபடை வீடு, ஆறுபடை வீட்டில் நான் வந்து நிறைய பேர் அதில் கலந்து கொண்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. சார் நீங்கள் முந்தியெல்லாம் கிளாஸ் எடுத்துகிட்டு இருந்தால் இந்த கிளாஸை திருப்பி எடுங்கோ சார், எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி பழனி முருகனை போய் ரொம்ப அற்புதமான தரிசனம், அந்த அற்புதமான தரிசனம் வந்து வேடன் அலங்காரத்தில் முருகப்பெருமானை தரிசனம் பண்ணோம். சர்வாபிஷேகம், எல்லா அபிஷேகமும் பார்த்து இந்த விபூதி எடுத்து வச்சுண்டு எவ்வளோ பெரிய மகிமையாக இருந்தது. பழனிக்கு போயிட்டு வந்தது ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்தது. இன்றைய தினத்தில் நம்ம வந்து நாள் நட்சத்திரம் அதற்குண்டான சிறப்புகள் பார்க்க போகிறோம். பஞ்சாங்க குறிப்புகளில் இந்த நாள் எப்படி இருக்குங்கிறத இதோ பார்ப்போம். இருபத்தி நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசுவருடம் வைகாசி மாதம் பத்தாம் திருநாள் சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் ரேவதி காலை பத்து மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் வரை, பின்பு அஸ்வினி. இன்றைய திதி மாலை நான்கு மணி இருபத்தி ரெண்டு நிமிடம் வரை துவாதசி, பின்பு திரையோதசி. சந்திராஷ்டம நட்சத்திரம் பூரம் காலை பத்து மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிஷம் வரை, பின்பு உத்தரம். சிம்மராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. சிம்மராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. பொதுவாக சந்திராஷ்டம தினத்தப்ப நம்ம எந்த ஒரு காரியத்தையும் பண்ண மாட்டோம். நம்ம பிரயாணத்தை அறவே தவிர்க்கிறது நல்லது. மற்றவங்ககிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் கவனமாக பேசணும்னு சொல்லுவாள். ஏன்னா நம்ம பேசுனதுனால சண்டை கோபமெல்லாம் வரத்துக்குண்டான வாய்ப்புகள். சந்திராஷ்டமத்தப்போ என்ன சார் பண்ணணும், இப்படி இருந்ததுன்னா என்ன சார் நான் வழிபாடு பண்ணுறது நல்லது, அதை பற்றி இன்றைக்கி ஆன்மீக தகவலில் பிரத்யேகமாக நம்ம பார்ப்போம்.
இன்றைய தினத்தில் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் ரேவதியும் அஸ்வினி நட்சத்திரமும் சேர்ந்து வருது, ரொம்ப விசேஷம். அதாவது ஆதி அந்தம்னு சொல்லுவாங்க. அந்தத்திலோட மீனராசியில் ரேவதி நட்சத்திரமும் அஸ்வினி நட்சத்திரத்தில் மேஷராசிலையும் இருக்குது. ஸோ இந்த நாள் நட்சத்திரம் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இப்போத்த காலகட்டத்தில் அந்த நோய் நொடி, அதே மாதிரி சில பிரச்சனைகள், உலகளாவிய நிறைய ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருந்துன்னு இருக்கு சார். ஏன் இப்படி வருது அப்படின்னா ராகு கேதுக்குள்ளே எல்லா கிரகமும் இருந்துன்னு இருக்கு. நான் வருஷ ஆரம்பத்திலேயே சொல்லும்போது சொன்னேன், இந்த மே மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த கிரகநிலை வந்து காரணத்துவம் சரியில்லாமல் இருந்துன்னு இருக்கு அப்படின்னு சொன்னேன். அந்த மாதிரி ஒவ்வொரு காலகட்டங்கள் இந்த கிரகநிலை சூழ்நிலை காரணமாக நிறைய விஷயங்கள் நம்மளுடைய சித்தர்கள், ஞானிகள், ரிஷிகள் ஜோதிட சம்பந்தமாக கொடுத்து வைத்திருக்கிறார்கள். எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, அஸ்ட்ராலஜினா அஸ்ட்ராலஜி வந்து நமக்கு நம்ம வாழ்க்கையில் நடந்தது, நடந்துட்டு இருக்குது, எதிர்காலம் சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. எனக்கு நல்ல டைம் இருக்கா இல்லையா, எதிர்காலத்தில் வந்து இந்த வகையில் நான் எடுத்து வைக்கிறேன், இது எனக்கு சாதகமாக இருக்கா, எனக்கு ஏதாவது பாதகம் இருந்தால் நான் எந்த தெய்வத்தை வணங்குறது, எதனால் எனக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்தது, இனிமேல் நான் எப்படி சரி பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுல பார்க்குறதா அஸ்ட்ராலஜி. எப்படி ஒரு மருத்துவருக்கு போய் உடம்பு சரியில்லாத போது எதனால் நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணல, யோகா பண்ணல, நீங்கள் வந்து உடம்பை சரியாக வச்சுக்கல, அதனால தான் கை கால் சம்மந்தமான வலி வருதுன்னு. ஆமாம் சார், தப்பு பண்ணிட்டேன், நான் வந்து அட்லீஸ்ட் நான் வந்து எக்ஸசைஸ் பண்ணியிருக்கணும் காலையில், உங்களுக்காக ஒரு இருபது நிமிஷம் ஒதுக்க மாட்டீங்களான்னு கேட்பாங்க. அதுதான் நம்ம ஜோதிட சாஸ்திரமும். உங்களுக்கு உண்டான வாழ்க்கையை நேரத்தை தெரிந்து கொள்றதுக்கு நீங்கள் டயத்தை ஒதுக்கி அதை பார்க்கறது தான் அதில் இருக்கக்கூடிய சிறப்பு. சரி, இன்றைக்கு உண்டான ராசி பலன் பார்க்க போகிறோம். நட்சத்திர பிறந்த நாள், தேதி பிறந்த நாள் கொண்டாடுறவங்களுக்கு புதுயுகம் ராசி பலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு பன்னெண்டு ராசிக்கு உண்டான பலாபலன்களை இதோ நம்ம பார்க்க போகிறோம். மேஷராசி நண்பர்களுக்கு நீங்கள் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அஸ்வினி நட்சத்திரத்திற்கு இரவு நேர பிரயாணத்தை தவிர்த்துக்கணும். பரணி நட்சத்திரத்துக்கு அமோகமான பலன்கள் உண்டு. கிருத்திகை நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு எடுத்த காரியம் வெற்றி உண்டு. சமயோஜித யோசனைன்னு சொல்லுவாங்க. ஒரு படத்தில் வந்து கவுண்டமணி சார் வந்து செந்தில் இப்படியே யோசிச்சுட்டு இருக்கும்போது, செந்தில் சார் வந்து யோசிச்சுட்டு இருக்கும்போது ஆ நல்லா யோசி யோசிப்பா யோசிப்பான்னுவார். அந்த மாதிரி நிறைய யோசிக்கிறது, நிறைய சிந்தனை பண்ணுறது, நிறைய விஷயங்களே இப்படி. ஆனால் எல்லாம் சரி, நம்ம சிந்தனை பண்ணி என்ன காரியம், ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. இப்படி தான் பல ஐடியாஸ் வருது. பல பேருக்கு நம்ம சொன்னால் அவங்க யூஸ் பண்ணிட்டு போகிறாங்க, நமக்கு ஏன் லைஃப் இப்படி இருக்கே அப்படின்னு பல நேரங்களில் சிந்திக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அப்படிங்கிறது மேஷராசி என்பவர்களுக்கு இன்றைய தினத்தில் ஏற்படுத்தி கொடுக்கும். கவலைப்பட வேண்டாம். விடாமுயற்சி எப்பவுமே சக்ஸஸ் ஆகும்னு சொல்லுவாங்க. மளிகை கடை வச்சுட்டு இருக்கிறவங்க, டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வச்சுட்டு இருக்கிறவங்க, எந்த இடத்துக்கு போனாலும் இந்த மாதிரி நான் ஒரு இடத்த வாங்கியே ஆகணும், நான் வந்து ஜெயிச்சே ஆகணுங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் அது வெற்றி பெறத்துக்குண்டான வாய்ப்புகள் கூடி வரும். ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்கிறவங்க, மருத்துவத்துக்காக எக்ஸாமினேஷனுக்காக படிச்சுட்டு இருக்கிறவங்க, அரசாங்க உத்தியோகத்துக்காக வேலை வாய்ப்பு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக நல்லபடியாக முடியறதுக்குண்டான வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். கால் சம்பந்தமான உபாதை, கழுத்து சம்பந்தமான உபாதைகள் இருக்கும், கவனம் என்பது தேவை. சொந்த பந்தத்தில் ரொம்ப வயசானவங்களுக்கு ஆரோக்கிய கேடுகள் ஏற்படுத்தி கொடுக்கலாம். இன்றைய தினத்தில் சில முக்கிய நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கலாம். இடமாற்றம், திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐடியா பண்ணி வச்சிருப்பேன், இன்னைக்கு இங்கே போகணும்னு, ஆனால் லேட் ஆயிடுச்சு, சரி போக வேண்டாம் நாளைக்கு பார்த்துப்போம், இப்படியே ரொம்ப நாளாக இதை விட்டு போகிறது.
வேலையை அப்புறம் பண்ணிக்கலாம்னு சொல்லும்போது அந்த காரியை விட்டு போகிறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஃபோனில் பேசும்போது கவனம் என்பது தேவை. சொந்த பந்தங்கள் ஒருத்தர் விஷயத்தை இன்னொருத்தர்கிட்ட சொல்லக்கூடாது, இன்னொருத்தர் விஷயத்தை இன்னொருத்தர் சொல்கிறத தவிர்த்துக்கிறது ரொம்பவுமே நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்தில் நிறைய முயற்சிகள் நீங்கள் நினைச்சது நடக்கும், கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. மூத்த சகோதர சகோதரி உங்களுக்காக உதவி செய்வாங்க. புது நண்பர்கள் யார்ட்டையும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் இருக்குது. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு, உன்னதமான பலன்களை தரும் அற்புதமான வழிபாடு. ரிஷபராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்தில் நல்ல பலன்கள் உண்டு. சில விரயங்கள் அப்பப்போ இருந்துட்டு இருக்கும். அந்த விரயத்தை தாண்டி ஜெயிக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஏதேனும் ஒரு பொருட்கள் வாங்கி, ஆஹா இது ஏற்கனவே இருக்கு, இதுக்கு இவ்வளோ செலவு பண்ணிட்டோமே, ஆன்லைனில் புக் பண்ணியிருக்கலாமே, தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு பல யோசனைகள் மனசில் வரும் இல்லையா? அந்த மாதிரி இன்றைய தினத்தில் நிறைய தோணக்கூடியதாக இருக்கும். அதேமாதிரி குழந்தைகள், குழந்தைகள் மூலமாக பெரியவங்களுக்கும், பெரியவர்கள் மூலமாக குழந்தைகளுக்கும் பெருமை சேர்க்கக்கூடிய அற்புதமான தினம். அவர்களுடைய ஞானம், பேச்சு, விளையாட்டுத்துறையில் அவங்க இருக்கக்கூடிய முறைகள்லாம் ரொம்ப நல்ல பலன்கள். சார் ரிஷபராசி நன்னா இருக்கு நன்னா இருக்குன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. ஒருத்தங்க என்ன பழனியில் சந்திக்கும் போது கேட்டாங்க, சார் எல்லாத்துக்கும் ஜாக்பாட் அப்படின்னு சொல்கிறாங்க, சூப்பர், ஆஹா பிரமாதம் அப்படின்னு சொல்கிறாங்க, ஆனால் உண்மையாகவே நல்லா இருக்கா சார் அப்படின்னு சொன்ன மாதிரி கேட்டாங்க. நான் சொன்னேன் கண்டிப்பாக நல்லா இருக்கு, கவலைப்பட வேண்டாம். என்னென்னா எப்பவுமே ஒரு குழந்தை பிறந்தோடனே எந்திரிச்சு குடு குடு குடுன்னு ஓடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் டைம் மாறி இப்போ தான் மாறி இருக்கு குரு, கவலைப்பட வேண்டாம். நீங்கள் அதுக்குண்டான முயற்சி எடுத்தால் நிச்சயம் நல்ல பலன்கள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். நம்ம வந்து டைம் இப்படியே இருக்குன்னு சொல்லி சோர்வடையப்படாது, அதுக்கு முயற்சி எடுக்கணும் அப்படின்னு சொன்னேன். அந்த மாதிரி தான் ரிஷபராசி என்பவர்களுக்கு நல்ல காலங்கள் தேடி வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வரும். மருத்துவ செலவுகள், மருத்துவரை போய் பார்க்கறது, சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளிநாடு பிரயாணம், வெளியூர் பிரயாணம், ரிசர்ச் எஜுகேஷன்லாம் படிச்சுட்டு இருக்கிறவா ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய காலமாக இந்த காலங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு காலேஜில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், லெக்சராக ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, டெய்லரிங் ஷாப்பில் டெய்லர் சம்மந்தமாக, அதேமாதிரி கார்மெண்ட் சம்மந்தமான ஒர்க்கில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அமோகமான பலன்கள் தெரியும். ரிஷபராசி என்பர்களுக்கு சில நேரங்கள் வயிறு சம்பந்தமான கால் சம்பந்தமான பிரச்சனை இருக்கும், அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டிங்கன்னா விநாயகப் பெருமான் வழிபாடு. நம்பிக்கை வைத்தால் தும்பிக்கை வைத்து காப்பாற்றுவார். மிதுனராசி நண்பர்களே, நிறைய நல்ல பலன்கள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். நிறைய நல்ல விஷயம் நண்பர்கள் மூலமாக காரியத்தை சாதித்துக் கொள்ளக்கூடிய அற்புதமான தினம். நம்ம இவ்வளோ பண்ணுறோமே, இருந்தாலும் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய நல்ல குணமும் கெட்ட குணமும் ஒன்று தான். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில நேரத்தில் மறந்துடுறோம். ஏதாவது பேசினாலோ திட்டினாலோ இவங்க என்னென்ன துரோகம் பண்ணாலும் மறந்துடுறோம். சில நேரத்தில் அது எதாக இருந்தாலும் நம்ம வந்து பரவாயில்ல அடுத்தது பார்ப்போம் அப்படின்னு நினச்சிட்றோம். இதுதான் நல்லது ஒரு பக்கம். என்னென்னா மறதி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா சண்டை வந்துட்டதுக்கப்புறம் அதே ஞாபகம் வச்சுருந்தா வச்சுக்கோங்க பத்து வருஷம் அது பெரிய கவலைக்கூடமாக இருக்கும். ஆனால் நல்லது என்ன, இது வந்து நல்லது. கெட்டது என்ன அப்படின்னு கேட்டோம்னா, இப்படி மறக்கிறனால என்னென்னா அவங்களுக்கு ரொம்ப அட்வான்டேஜாக போயிடும். ரொம்ப அட்வான்டேஜ் எடுத்துப்பாங்க. ஓ இவங்க பாரு மறந்துடுவா, அதெல்லாம் மறந்துடுவா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துப்பா. இதுதான் உங்களுக்கு ஒரு பெரிய கஷ்டமாக இருந்துருக்கும். மற்றபடி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பணவரவுகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். நல்லவர்களை சந்திப்பு மன திருப்தியத்திற்கும். பாத்திர சம்பந்தமான அதே மாதிரி விளக்கு சம்பந்தமாக பூஜா ஸ்டோர்ஸ் வச்சுட்டு இருக்கவங்க, கோயில் காரியங்கள்லாம் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அமோகமான பலன்கள் தேடி வரும். ஃபினான்ஸ் சம்பந்தமாக பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கும் பண வரவுகள் உண்டு. நிறைய விஷயங்கள் எதிர்பார்த்து நடக்கலையா, நடக்கும், கவலைப்படாதீங்க. ஒவ்வொரு ஸ்டெப்பாக ஒவ்வொரு ஸ்டெப்பாக நெக்ஸ்ட் லெவலுக்கு போகிறதுக்குண்டான வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். வியாபாரத்தில் முழு கண்ணை முழு கண்ணை வச்சா உங்களுக்கு நிச்சயம் நல்ல பலன்கள் தேடி வரும். சில நேரங்களில் பார்த்துட்டேன்னா வீண் விரயங்களை தவிர்க்கிறதுக்குண்டான முயற்சிகள் இருப்பில் கண்டிப்பாக அது உங்களுக்கு கூடுதலாக நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்தில் முருகப்பெருமான் வழிபாடு அமோகமான பலன்களை தரும். கடகராசி நண்பர்களுக்கு நல்ல உழைப்புக்கேற்ற ஊதியங்கள் கூடி வரும். நிறைய விஷயங்களில் வியாபார நோக்கத்தோடு பார்க்காம விட்டுருப்போம். நம்ம என்ன பண்ணியிருப்போம்னா, பணம் வந்துடுச்சு, சரி அடுத்த பணம் வர வரைக்கும் அப்படியே விட்டுறது, அப்படி கிடையாது. ஒரு காசு வந்துடுத்து அப்படின்னு சொன்னால் அதை ரெகுலரைஸ் பண்ணணும். எப்பவுமே மறந்துடணும்னு சொல்லுவாங்க. அது எப்படி மறந்துடுறது? நம்மளுடைய காசு கிடையாது, என் குழந்தையோடது, என் மனைவியோடது, என்னோட கணவருடையது, என்னோட அம்மாவுடையது, அப்பாவுடையது, தங்கையோடையது, அக்காவுடையது, இது எனக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த காசை எப்பவுமே சேமிப்பில் எடுத்து வச்சிடணும். அப்படி சேமிப்பில் எடுத்து வைக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்தில் குடும்பத்தில் விரிசல்கள் உருவாக்கக்கூடிய நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். யார்ட்டையாவது நீங்கள் எனக்காக பேசுங்க, நீங்கள் எனக்காக பேசுங்கன்னு பரிந்துரை தயவு செய்து பண்ணிட வேண்டாம். உங்களுடைய விஷயத்தை நீங்களே டேக் கேர் பண்ணுங்க. உங்களுடைய காரியத்தை நீங்களே முயற்சி பண்ணுங்க. ஏதேனும் பேக்கில் வைக்கல, நான் வெளில வெளியூர் போயிட்டேன், அங்கே போனோன்னே உன்னை நம்பி தானே எல்லாத்தையும் எடுத்து வைக்க சொன்னேன். யாரையும் ட்ரஸ்ட் பண்ணி ஒரு விஷயத்தை பண்ணாது. நீங்கள் உங்களுடைய காரியத்தை பண்ணிக்கோங்க, உங்களுடைய காரியத்தை நீங்களே எடுத்து வச்சுக்கோங்க. இந்த இந்த விஷயத்தை நீங்கள் கொண்டு வந்துட்டீங்க, ரொட்டீனாக கொண்டு வந்துட்டீங்கன்னா நிச்சயமாக நல்ல பலன்கள் கண்டிப்பாக கடகராசி என்பவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். நிறைய நல்ல விஷயங்கள் உங்ககிட்ட இருக்குது, எண்ணங்கள் நிறைய யோசனைகள் இருக்கும். அதில் நெகட்டிவாக இல்லாமல் பாசிட்டிவாக வச்சுட்டிங்கன்னா அற்புதமான பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். இருமல் தும்மல் சம்பந்தமாக, அலர்ஜி சம்பந்தமான விஷயங்கள்ல ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். கடகராசி என்பவர்களுக்கு ஒரு புது ப்ராஜெக்ட்லாம் சைன் பண்ணுறவங்களுக்கு அமோகமான பலன், வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். வேலையிலேருந்து சொந்த தொழில் பண்ணுறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. யாரையாவது காசு எடுத்துட்டா அவ போயிட்டா என்கிட்ட ஏமாத்திட்டா விட்டு தொலைச்சிருங்கோ. நிச்சயமாக உங்களுக்கு அடுத்த பணவரவுகள் லாபத்தை கொடுக்கக்கூடிய பணவரவுகளாக இருக்கும். ஆனால் நடந்ததை நினச்சி வருத்தப்படுவதை விட இனி நடக்கப் போவதை நினச்சி முயற்சி பண்ணால் நல்ல பலன்கள் கூடி வரும். கடகராசி என்பவர்களுக்கு ரெஸ்ட் கிடைச்சதுன்னு சந்தோஷப்படுங்க. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பஞ்சமுக ஆஞ்சநேயர் வழிபாடு அமோக பலன்களை தரும் அற்புத வழிபாடு. சிம்மராசி நண்பர்களுக்கு இது நடக்கலை அது நடக்கலைன்னு வருத்தப்படக்கூடிய நபர்கள் ஏராளமான பேர் இருப்பில் பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதையும் தட்டி கொடுத்து போகிறதுக்குண்டான நண்பர்கள் நிறையா பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி நிறையா நண்பர்கள் மாறி மாறி ஒவ்வொருத்தருடைய குணாதிசயங்களுக்கு தகுந்தாமலே நம்ம அட்வைஸ் பண்ணுவோம். இந்த அட்வா எந்த அட்வைஸ் பண்ணாலும் இப்படி காதில் வாங்கிக்கோங்க, உங்களுக்கு தேவையானதை எடுத்துக்கோங்க, தேவையில்லாத விட்டுருங்க. மற்றவர்களை பற்றி குறை சொல்ல வேண்டாம், மற்றவர்களை பற்றி எதுவும் பேச வேண்டாம். இரவு நேர பிரயாணத்தை தவிர்த்து கொள்வது நல்லது. சில நேரங்களில் சில முடிவுகளை மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும், தப்பு கிடையாது. கணவன் மனைவிக்குள்ள ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வந்தால் நீங்களே உட்காந்து பேசுறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சின்ன சின்ன விஷயத்துக்கு கோவிச்சுக்க கூடாது. இந்த கோவிச்சுக்கிட்டா எனக்கு எதாவது கிடைக்குமா அப்படின்னு யோசிச்சு பாருங்க, அதனால் பிரயோஜனம் இருக்கான்னு யோசிச்சு பாருங்க. ஒன்றும் இல்லை, உடம்புல டென்ஷன்ஸும் ப்ரெஷர் லெவல் தான் கூடும் இறங்கும். அதனால் எதையுமே உங்கள் உடம்பை வருத்தப்படுற அளவுக்கு மனசை வருத்தப்படுற அளவுக்கு எடுத்துக்க வேண்டாம். சிம்மராசி அன்பர்கள், நடந்ததெல்லாம் போதும், இனிமே என்ன அப்படிங்கிறத யோசித்து பார்க்கும் பொழுது உங்களுடைய முயற்சி, உங்களுடைய பலன், நீங்கள் சம்பாத்தியம், உங்களுடைய வேலை, உங்களுடைய தொழில், இதை பற்றி தான் ஞாபகம் வரணும். உங்கள் குடும்பம், இதை தவிர வேறு விஷயங்கள் வேண்டாம். வாகனத்தில் வேகமாக போக வேண்டாம். எந்த காரியத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். இரும்பு முடியாத காரியத்தில் கவனம் என்பது தேவை. இன்றைய தினத்தில் சிம்மராசி நண்பர்களுக்கு வழிபடக்கூடிய தெய்வம் சிவ வழிபாடு, உன்னதமான வழிபாடு. கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல பலன்கள் உண்டு இன்றைய தினத்தில். சில நேரங்களில் என்னுடைய கருத்து, மத்தியானத்துக்கு மேலே இன்னைக்கு நேர விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏதேனும் ஒரு மீட்டிங் அட்டன் பண்ண போகிறோம், ஒரு முக்கியமான காரியம் பண்ண, புதுசாக தொடங்க போகிறேன், வேண்டாம். ஏன்னா ராசி ரீதியாக அவ்வளோ விசேஷம் இல்லை. ஆனால் நட்சத்திர ரீதியாக பார்க்கும் பொழுது உத்தரம் அஸ்த நட்சத்திரத்துக்கு ரொம்பவுமே சிறப்பாக இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. இருந்தினும் நான் எப்போவுமே ராசி பிரகாரம் எடுக்கிறது உண்டு. அதனால் மத்தியானத்துக்கு மேலே எந்த காரியத்தையும் வைத்துக் கொள்ளாதுங்க. காலையில் வேலைகளில் மீட்டிங், மற்ற விஷயங்கள்லாம் எடுத்து செயல்படுத்திக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கு. இன்னைக்கு கொஞ்சம் தனிமையாக உட்கார்றது, தனியாக யோசிக்கிறது, நிறைய சிந்தனை பண்ணுறது, தொழில் சம்பந்தமான விஷயங்களை யோசிக்கிறது, இது வரைக்கும் நடந்த சப்ஜெக்டில் எதெல்லாம் ராங், எதெல்லாம் நம்ம மாற்றிக்கொள்ளணும்னு உட்கார்ந்து எழுதுறது, இது போன்ற யூஸ்ஃபுல்லான சில காரியங்களை எடுத்து செய்வது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நீங்கள் நிறைய பயிற்சி பெற வேண்டும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது லாங்குவேஜ் ஸ்கில்லாக இருக்கட்டும், இல்லைன்னா உங்களோட கம்ப்யூட்டர் நாலேஜாக இருக்கட்டும், டெக்னாலஜி நாலேஜாக இருக்கட்டும், அதேமாதிரி கணிதமாக இருக்கட்டும், அதே மாதிரி நிறைய உங்களுக்குள்ள சில பயிற்சிகளை நீங்கள் முன்னோக்கி செலுத்தினீங்கன்னா நல்ல பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். கன்னிராசி அன்பர்கள் சிலதை வெளிப்படையாக பேசி பேசாமல் காரியம் முடிஞ்சதுக்கப்புறம் அதை பேசுறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பைரவர் வழிபாடு, மன திருப்தி தரும் அற்புதமான வழிபாடு. துளாராசி நண்பர்களுக்கு நல்லது நடக்கும். ஒரு விஷயங்கள்லாம் மற்ற கூட சேர்ந்து ஒரு காரியத்தை பண்ணுறதுல இன்னைக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். கணவராக இருந்த மனைவி, மனைவியாக இருந்த கணவர், பிஸ்னஸ் பார்ட்னர், அதுமாதிரி தெரிஞ்சவர்கள், நண்பர்கள், உற்றார் உறவினர், தெரியாத நபர்கள் கூட இன்றைக்கி உங்களுக்கு உதவி செய்யறதுக்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. நிறையா நினச்ச காரியங்கள் நடக்கும். உங்களுக்கு ஒரு விஷயங்கள் அப்படின்னு சொன்னால் நாலு பேர் இருக்கா, நம்ம அந்த அந்த நபர்களை சேர்த்து வச்சிருக்கணும்னு சந்தோஷப்படுவேன். ஏன் பணம் பணம்னு அடிச்சுக்கிறான்னு சில நேரங்களில் அப்பப்போ தோணும். ஆனால் சரி, அவளுடைய நிலைமை எப்படி அப்படின்னு எடுத்துகிட்டு போயிட்டேன்னா எதுவுமே பெருசாக இருக்காது. மெடிக்கல் ஷாப் வச்சுட்டு இருக்கவங்க, மெடிக்கல் சம்மந்தமான ரெப்பாக இருந்துட்டு இருக்கிறவங்க, சேல்ஸில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, கடை வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, மிகப்பெரிய நிறுவனம் மெடிக்கல் சம்மந்தமான வச்சுட்டு இருக்கிறவங்களுக்குலாம் அனுகூல்யம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். சில முயற்சிகள்லாம் வீண் போச்சா கவலைப்படாதீங்க. கூடிய சீக்கிரம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள், பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பண வரவுகள் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு நல்ல காரியம் கண்டிப்பாக நடக்கும். எப்பவுமே ஸ்போர்ட்டிவாக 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 இருக்கக்கூடிய நீங்கள் இன்னும் அந்த மாதிரி ஸ்போர்ட்டிவாக இருந்தீங்க சக்ஸஸ் ஆகும். நாளிதழ் சம்பந்தமான வியாபாரம் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்க, அதே சமயத்தில் புஸ்தகம் சம்பந்தமான எழுத்தாளராக இருந்துட்டு இருக்கிறவங்க, ஸ்கிரிப்ட் ரைட்டராக இருந்துட்டு இருக்கிறவங்க, சினிமா சார்ந்து இருந்துட்டு இருக்கிறவங்க, புதிய வாய்ப்புகள் தேடுறவங்களுக்கெல்லாம் நல்ல காலங்களாக இந்த காலங்கள். துளாராசி அன்பர்களுக்கு முயற்சி வீண் போகாது, கவலைப்பட வேண்டாம். நீங்கள் எடுத்த காரியம் லாபத்தை கொடுக்கக்கூடியதாக அமைத்து கொடுக்கும். இன்னைக்கு சில ட்ரெஸ்ஸு அப்படியே போட்டு பார்த்துட்டு சில பேர்லாம் எடுத்து ஐயோ இது நல்லா இல்லை வேண்டாம், இதை போட்டு இது ஐயோ இதுக்கு இதுக்கு மேட்ச் ஆகலையா, நல்லா இல்லை, இது நல்லா இருக்கான்னு எனக்கு என்னமோ பிடிச்சது, ஐயோ இது நல்லா இல்லை, சரி இப்போ அவளுக்காக உங்களுக்காக போட்டுட்டு வெளியே வரைக்கும் வந்துட்டு எனக்கு எந்த ட்ரெஸ்ஸுமே சரியில்லை, ஏதாவது ஒன்று வாங்கணும்னு போய் புது ட்ரெஸ்ஸை போய் வாங்கிட்டு வந்துடுவேன். இந்த மாதிரி சில விரயங்கள்லாம் அப்பப்போ இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். துளாராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் தாய் மூகாம்பிகை வழிபாடு நிச்சயமான பலன்களை தரும் அற்புதமான வழிபாடு. விருச்சிகராசி நண்பர்களுக்கு நிறைய நல்ல காரியங்கள் கூடி வரும். வேலை வாய்ப்பு அமோகமாக கடந்துட்டு இருக்கும். கேட்ட இடத்துல பணவரவுகள் உண்டு. சில தடங்கல்கள் வந்து அதுக்கு சரியாகிறதுக்குண்டான வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். உடம்பு ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து பார்த்துக்கணும். உங்களுடைய வேலையில் நான் தான் ராஜா, என்னுடைய வேலையில் நான் தான் கிங்குன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தில் நீங்கள் ஜெயிச்சு வரத்துக்குண்டான வாய்ப்புகள். மூக்கு ஜலதோஷம், ஒத்த தலைவலி சம்மந்தமாக, கழுத்து வலி சம்மந்தமாக, பின்தலை சம்மந்தமான பிரச்சனைகள் அப்பப்போ இருந்து கொண்டு இருக்கும். சில நேரங்களில் முடியாத விஷயங்களை எடுத்து செயல்படுத்துறத தவிர்த்துக்கிறது நல்லது. சின்ன சின்ன விஷயங்களுக்காக சண்டை போடுறது, பார்க்கிங் கிடைக்கல, ஏன் வாசலில் தண்ணி தெளிச்சு விட்ட, ஏன் இப்போ இப்படி இருக்குது, உன் ஜன்னல் வழியாக எனக்கு இது விழுந்தது, இதெல்லாம் சின்ன சின்ன விஷயத்தை பெருசாக எடுத்துக்கொண்டு வர சமாதானமாக பேசி அழகாக நாசூக்காக ஒரு காரியத்தை செலுத்துறது நல்ல பலன்களை கொடுக்கும். இரிட்டேட் ஆகல, கொஞ்ச நேரம் டென்ஷன் ஆகல, அதுக்கப்புறம் சரியாயிடும். இன்றைய தினத்தில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எட்டில் ஆறு நல்லது ரெண்டு கெட்டதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சில விஷயங்கள் நல்லதே நடக்கும், கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு, நினைச்சதை சாதிக்கக்கூடிய அற்புதமான வழிபாடு. தனுசு ராசி நண்பர்களுக்கு இன்னைக்கு வீடு, இடம், பொருள், வாகனம் சம்பந்தமான விஷயம் கைகூடி வரும். வெளிநாட்டில் இருக்கிறவா ரொம்ப நாளாக என் பிள்ளை என்கிட்ட பேசுகிறதே கிடையாது, ஏன் இப்படி அப்படின்னு சொல்கிற உட்காந்து பேசுவா. மாமனார், மாமியார், உற்றார் உறவினர், சொந்த பந்தங்கள்லாம் உங்களுக்கு தொடர்பு கொள்வா. நீங்கள் வாட்ட உட்காந்து பேசுவீங்க. கொஞ்ச நாளில் ஊருக்கு வரணும், இதெல்லாம் எடுத்து சொல்லக்கூடியதாக இருக்கும். புது பிஸ்னஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறவா ஃபுட்டு சம்மந்தமாக, பேக்கரி சம்மந்தமாக, எதனா வீட்டிலேயே இருந்து ஒரு விஷயத்தை செய்து அனுப்பக்கூடியவர்கள், கேட்ரிங் சம்மந்தமான ஃபுட்டு சம்மந்தமாக பண்ணுறவங்களுக்கெல்லாம் அமோகமான பலன்கள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்தில் கடை வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல வியாபாரம் கூடி வரும். தனுசு ராசி என்பர்களுக்கு தந்தையாருடைய ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து பார்த்துக்கணும். அப்பா வழி சொந்தங்களில் ஆரோக்கிய கேடுகள் கூட நிறையா, பெரியப்பா சித்தப்பாக்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல பலன்கள் உண்டு, கவலையே பட வேண்டாம். யதார்த்தமாக பேசுவேன், நகைச்சுவையாக பேசுவேன், அது உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். கல்யாணம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவளுக்கு நிச்சயம் ஃபிக்ஸ் ஆயிரும். அஸ்ட்ராலஜர் ஓ சூப்பர் பிரமாதம்னு ஓகே சொல்லிடுவா. மேட்ரிமணிலேருந்து பார்த்து பிரமாதமாக செட் ஆயிருக்கு சார் அப்படின்னு சொல்லுவா. இந்த மாதிரி காரியங்கள்லாம் வெற்றி பெறும். தனுசு ராசி நண்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு அமோக பலன்களை தரும் அற்புத வழிபாடு. மகர ராசி நண்பர்களுக்கு இன்னைக்கு சில பிரயாணங்கள் இருக்கும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் போன்ற பிரயாணம். சில பேர் பேசிகிட்டே இருப்பா, பார்த்துட்டீங்கன்னா லூஸ் டாக். சில பேர் பேசி பழகினதுக்கப்புறம் யாரும் பேசுறதுக்கு இல்லைன்னா ஏதாவது சப்ஜெக்டே இல்லாத விஷயத்தை பேசின்னு இருப்பா. அந்த மாதிரி இன்றைய தினத்தில் பேசக்கூடிய விஷயத்தை அளவாக கச்சிதமாக தேவையான அளவுக்கு பேசினா போதும். கேட்கறது ரொம்ப நல்லது. அதனால் லிசனிங் ஸ்கில்லை வளர்த்துட்டேன்னா மிகப்பெரிய பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். உங்களுடைய பேச்சு, உங்களுடைய பர்சனாலிட்டி, உங்களுடைய சில முயற்சிகள், சில விஷயங்களை நீங்கள் உங்களோட சேஞ்ச் பண்ணிக்கிறது நல்லது. ஹாஸ்பிட்டல் நடத்திட்டு இருக்கிறவங்க, கிளினிக் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, ஃபிசியோதெரபிஸ்டாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, ஹெல்த் ரிலேட்டடான எல்லா விஷயங்களும் எடுத்து பண்ணுறவங்களுக்கு நல்ல பலன்கள் உண்டு. பணவரவுகள் தேடி வரக்கூடிய சில முதலீட்டாளர்கள் உங்களை சந்திப்பார்கள். அவர்கள் மூலமான பிஸ்னஸ்லாம் உங்களுக்கு கைகூடி வரும். மகர ராசி அன்பர்களுக்கு அமோகமான பலன்கள் உண்டு. கவலைப்பட வேண்டாம். ஒரு காரியம் வந்தால் ஜெயிச்சோம், வரலைன்னா தோத்தோம்னு நினைக்காதீங்க. அடுத்து ஜெயிக்கிறதுக்குண்டான விதை தட்டி போட்டிருக்காரு அப்படின்னு நினச்சிக்கோங்க. மகர ராசி அன்பர்களுக்கு வழிபடக்கூடிய தெய்வம் பத்மாவதி தாயார் வழிபாடு அமோக பலன்களை தரும் அற்புத வழிபாடு. கும்பராசி நண்பர்களே, விடாத உழைப்பு மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களில் இதனால எனக்கு என்ன லாபம்னு யோசித்த காரியங்கள்லாம் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். பண வரவுகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். உற்றார் உறவினர் குடும்பத்தில் எங்கேனும் கூட்டி அப்படியே வெளியில் அப்படியே ஜாலியாக ட்ரிப் போயிட்டு வர்றது, ஒரு வெக்கேஷனுக்காக போயிருக்கேன் சார், வெளிநாடு வெளியூர்லாம் போகலான் இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு நல்ல பலன்கள் உண்டு. டிக்கெட் புக்கிங் பண்ணிட்டு இருக்கவங்க, டூர்ஸ் அண்ட் ட்ராவல்ஸ் நடத்தின்னு இருக்கிறவங்களுக்கு, சின்ன சின்ன வியாபாரங்கள் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல பலன்கள் கூடி வரக்கூடிய, தேடி வரக்கூடியதாக இருக்கும். அமோகமான காரியங்கள் நடக்கும், கவலைப்பட வேண்டாம். சொந்த பந்தங்கள் மூலமான உதவிகள் கண்டிப்பாக உண்டு. கேமரா சம்பந்தமாக பண்ணிட்டு இருக்கிறவங்க, வெப்சைட் சம்மந்தமாக பண்ணிட்டு இருக்கிறவங்க, ஆன்லைன் சம்மந்தமான பிஸ்னஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, அரசியலில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, அதுமாதிரி கார்பெண்டிங் சம்மந்தமாக பண்ணிட்டு இருக்காங்க, இன்டீரியர் டெக்கரேட்டராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, பெயிண்டிங் சம்மந்தமான உத்தியோகத்தில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, ட்ரேடர்ஸ் சம்மந்தமாக இருந்துட்டு இருக்க, ஹார்ட்வேர் சம்மந்தமாக வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, கும்பராசி என்பர்களுக்கு நல்ல பலன்கள். சார் இந்த ஏழரை சனி சோதனையாக இருக்குது சார், என்ன பண்ணுறோன்னு தெரியல. கவலைப்படாதீங்க. முருகப்பெருமானை நன்னா வேண்டிக்கிறது இன்றைய தினத்தில் நல்ல பலன்களை கொடுக்கும். எந்த விதமான பாதிப்பும் இருக்காது, ஜெயிச்சு வருவீங்க. மீனராசி நண்பர்களுக்கு நடக்கிறெல்லாம் கண்ணியடையா இருக்கு, ஒரு காரியம் பண்ண முடியலப்பா அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டவங்களுக்கெல்லாம் மாறி சரியாயிடும். கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. உற்றார் உறவினர் உதவி செய்வாங்க. நல்லோரது நம்பிக்கைக்கு பாத்திரமாக சில காரியங்கள் எடுத்து செயல்படுத்தக்கூடிய நாளாக இன்றைய தினம். அட்வர்டைஸ்மெண்ட் ஏஜென்சி வச்சுட்டு இருக்கவங்க, ஹாஸ்பிட்டல் ரன் பண்ணிட்டு, காலேஜ் ரன் பண்ணிட்டு இருக்கோம், ஸ்கூல் ரன் பண்ணிட்டு இருக்கவங்க, கிட்ஸ் ஸ்கூல் ரன் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, புதுசாக ஒரு காரியத்தை எடுத்து பண்ணுறவங்களுக்கு ஆயிரம் தடங்கல்ஸ், டென்ஷன் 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 ஆக்கிண்டே இருக்கா, நானும் ஆயிண்டே இருக்கேன், என்ன பண்ணுறது ஒன்றுமே புரியலைங்கிற மாதிரி சில வருத்தங்கள் அப்பப்போ இருந்து கொண்டிருக்கும். சில நபர்கள் உங்களுக்கு உதவிகள் செய்வா, சில பேர் உபத்திரவம் செய்கிற மாதிரி பேசுவா. ரெண்டையும் கேட்டுன்னு இருப்பேன், ரெண்டையும் பார்த்து சமாளிச்சுட்டு இருப்பேன். அந்த மாதிரி எல்லாம் என் நேரம் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி அப்பப்போ இருந்துட்டு இருக்கும். ஒரு கோல் செட் பண்ணி நீங்கள் ஓடினீங்கன்னா எல்லா காரியங்களும் உங்களுக்கு வெற்றி, நேர கால அதிர்ஷ்டம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். அஷ்டலக்ஷ்மி வழிபாடோட தினத்தை ஆரம்பிங்க, தினம் உங்களுக்கு சாதகம். பன்னெண்டு ராசிக்குண்டான பிரத்யேக பலாபலனம் பார்த்துட்டோம். அடுத்து ஆன்மீக தகவல்.
ஆன்மீக தகவலில் சந்திராஷ்டம விஷயங்களை பற்றி நான் சொல்லியிருந்தேன். சந்திராஷ்டமம் இருக்கு பற்றிலா, இந்த சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்லும் போகிற காலகட்டத்தில் நம்ம எந்தெந்த தெய்வத்தை வழிபடுவது ரொம்ப நல்லது. ஃபஸ்ட்டு சந்திரன் வந்து மனோகாரகர். மனதளவில் எடுத்துட்டிங்கன்னா அந்த நாளில் உங்களுக்கு பெரிய பயத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நடக்கிறது பூரா பெரிய பிரச்சனையாக இருக்கிற மாதிரி தோணும். மனதளவில் எதையுமே எடுத்துக்காதீங்க. அப்படியே அன்றைய நாளை கழிக்கிறதுக்குண்டான முயற்சி. நான் நாம ஜபத்துக்கு அவ்வளோ விசேஷங்கள், தவத்துக்கு அவ்வளோ பலன்கள் உண்டு. நீங்கள் ஏதாவது இந்த மாதிரி ருத்ராட்சம் ஏதாவது கழுத்தில் போட்டிருந்தேன்னா அந்த ருத்ராட்சத்தை கையில் வச்சுட்டு ஜபிக்கிறது ரொம்ப நல்லது. மாலையாக போட்டிருந்தாலும் ஜபிக்கிறது ரொம்பவுமே நல்லது. ஸ்படிகம் போட்டிருந்தால் ஜபிக்கிறது ரொம்பவுமே நல்ல பலன்களை கொடுக்க. பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு வந்துடும். உங்கள் சாமி படத்துக்கிட்ட கொஞ்ச நேரம் உட்காந்து தியானம் பண்ணுறது ரொம்ப நல்லது. பிரயாணம் இரவு நேர பிரயாணம் வேண்டாம். சாகசங்கள் செய்வதை தவிர்த்து கொள்வது நல்லது. என்னைக்காவது முடிஞ்சல் அப்படின்னா வருஷத்துக்கு ஒரு ரெண்டு முறை மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் சுந்தரானந்தர்னு சித்தருக்கு பின்னாடி பார்த்துட்டே அப்படின்னா பிக்ஷாண்டவர்னு இருப்பார். அந்த பிக்ஷாண்டவருக்கு பக்கத்தில் ஒரு பிள்ளையார் இருக்கார். அந்த பிள்ளையார் வெள்ளை நிறத்தில் இருப்பார். அவரை போய் தியானம் பண்ணிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு உண்டான பிரச்சனைகள் பன்னெண்டு மாசத்துல வரக்கூடிய இந்த சந்திராஷ்டம காலகட்டங்களில் பெருசாக பாதிப்புகள் இருக்காது. தான தர்மங்களை செய்வது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, நமஸ்காரங்கள். ஜூன் மாதம் காசி யாத்திரை. யாரெல்லாம் காசியில் இருக்கக்கூடிய சிவபெருமானை பார்க்கணும், நம்ம போய் தரிசனம் பண்ணணும்னு பிரார்த்தனை பண்ணுறாலோ கீழே இருக்கக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளலாம். நன்றி, நமஸ்காரங்கள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா.